Hello friends, welcome back Speednews channel. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான வியாழக்கிழமை, சுபமுகூர்த்தமான நாள். இந்த வியாழக்கிழமை பணவசியம் ஏற்பட ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுடைய பணப்பிரச்சனையை சரி செய்வதற்கு உண்டான பரிகாரம் இந்த பரிகாரம். ஆக்சுவலி இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்களுடைய அத்தனை பண பிரச்சனைகளையும் இந்த பொருள் வந்து தீர்க்கும். நம்மளுடைய லைஃப்பில் பணம் தான் இருக்கிறதுலே பயங்கரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பணம் நமக்கு சரியாக இருந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில் பாதி பிரச்சனை வந்து சரியாகும். நமக்கு பண பிரச்சனை சரியாவதற்கு நிறைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருள் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி சுபமுகூர்த்தமான நாளை வியாழக்கிழமை இந்த பொருளை வைத்து இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்க்க முடியும். லைஃப்பில் பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு கடவுளுடைய அனுக்கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது சொல்ல வார்த்தையே இல்லை. சொல்ல வார்த்தையே இல்லைங்கிற அளவுக்கு இந்த பொருள் உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்தந்த நேரத்தில் இதை இதை பண்ணு, இதை வந்து இப்படி பண்ணாத அப்படின்ட்டு. அவங்க சொல்கிறத நாம் ஃபாலோ பண்ணாவே நமக்கு பாதி பிரச்சனை சரியாகும். இப்போல்லாம் வீட்டில் பெரியவங்களும் இல்லை, அப்படியே பெரியவங்க இருந்தாலும் அதை சொன்னால் கேட்குறதுக்கு நாமளும் தயாராக இல்லை. அந்த மாதிரி டெக்னாலஜி காலத்தில் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி முன்னோர்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு தயாராகி நிறைய வீடியோ இந்த மாதிரி போடுங்க அப்படின்ட்டு கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பொருள் என்ன, இதை வைத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். பணம் என்றாலே அது வில்லங்கமான விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி நாம் நினைப்போம். உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கொண்டு நாளை வியாழக்கிழமன்று பின் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையோடு செய்து பாருங்க. வராத பணம் கூட வீடு தேடி வந்து பீரோவில் வந்து தங்கும். விற்காத சொத்து கூட உங்களுக்கு விற்கும். வாங்க முடியாத சொத்துக்களை கூட வாங்கி போடுவீங்க. கொடுக்க முடியாத கடனை கூட திருப்பி கொடுத்து விடுவீங்க.
இப்படி பல வகையில் நன்மைகள் தரக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்தெந்த பொருட்கள் வைத்து செய்யணும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எப்படி செய்யணும், எந்தெந்த பொருட்கள் வைத்து செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறுங்க. ஸோ பணப்பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர பட்டை இருக்குல்ல, பட்டை, அந்த பட்டை வைத்து தான் பரிகாரம் செய்யணும். அதாவது நாம் பிரியாணி எல்லாம் செய்தால் பட்டை பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த சமையல் பொருள், அந்த பொருளை வைத்து தான் பரிகாரம் செய்ய போகிறோம். ஆக்சுவலி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து பல பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம் தான் பட்டை பரிகாரம். இது நாம் சமையலுக்கு வாசத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சமையல் பொருள்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் சமையல் பொருளை தாண்டியும் பணப்பிரச்சனை தீர நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பட்டையை வைத்து நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யறதன் மூலிமா உங்களுடைய லைஃப்பில் விதி கண்டிப்பாக வந்து மாறும். அதுவும் பணப்பிரச்சனை சம்மந்தப்பட்ட விதியை மாற்ற செய்யும். பணம் சம்மந்தப்பட்ட விதியை மாற்ற செய்ய பட்ட பரிகாரத்தை வந்து வாங்க பார்க்கலாம். இது நம்ம சரியாக நான் சொல்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் முறையாக பண்ணணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். முறையாக பண்ணலன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பணப்பிரச்சனை தீர பட்ட பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பட்டைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு வகை இருக்குது. சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டை, இன்னொன்று சுருள் பட்டை. ஆக்சுவலி நாளை நாள் இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது சுருள் பட்டை தான். அதனால் கடைகளில் கேட்டு சரியாக சுருள் பட்டையை வாங்கி வைத்து கொள்ளுங்க. இல்லை உங்கள் வீட்டிலையே இருக்குது அப்படின்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சுருள் பட்டையே பயன்படுத்துங்க. ஆக்சுவலி ஒரு புது ரூபாய் நோட்டும் நமக்கு தேவை. அதனால் ஒரு புது ரூபாய் நோட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த நோட்டு இருபது ரூபாய் நோட்டு, ஐம்பது ரூபாய் நோட்டு, இரநூறு ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, ரெண்டாயிரம் ரூபாய் வரையும் உங்கள் சௌகரியத்துக்கு புது நோட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட சௌகரியத்துக்கேற்ப புது நோட்டை எடுத்துக்கொள்ளுங்க. ஆக்சுவலி அந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு நோட்டு தான் நமக்கு தேவை. எப்படி சொல்கிறேன்னா, கிளிசல் இல்லாத கொஞ்சம் புது நோட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம வந்து நோட்டு எடுக்கிறதையும் வந்து சொல்லிட்டேன், பட்டை என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். இப்போ தான் பரிகாரம் செய்ய சொல்ல போகிறேன். பரிகாரம் செய்யக்கூடியதை வாங்க பார்க்கலாம். வியாழக்கிழமை நாளை நாள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்க.
கரெக்டாக வியாழன் அன்னைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். பூஜை அறையில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வணங்க வேண்டும். அப்புறம் நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய நோட்டு இருக்குல்ல, அந்த புது நோட்டில் சுருள் பட்டையை வைத்து சுருட்டி பச்சை நிற நூலால் கட்டி விடுங்க. அதாவது வியாழக்கிழமை நாளை காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடணும். அப்புறம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்யணும். பூஜை அறையில் நாம் விளக்கேற்றி வைக்கணும். குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளணும். எடுத்து வைத்திருக்கக்கூடிய புது நோட்டில் சுருள் பட்டையை வைத்து சுருட்டி பச்சை நிற நூலால் அந்த நோட்டை கட்டி விடணும். அப்புறம் உள்ளங்கையில் இந்த தயார் செய்த நோட்டை வைத்து இரு கைகளையும் கூப்பி சாமியை வந்து கும்பிடணும். வேண்டுதலை மனதார சொல்லணும். பிறகு இதை கொண்டு போய் அப்படியே உங்களுடைய பீரோவில் வைக்க வேண்டும். பணம் வைக்கக்கூடிய பெட்டிலையும் வைக்கலாம், பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயும் வைக்கலாம், எங்கு வேணாலும் வைக்கலாம். நீங்கள் எந்த இடத்தில் நிறைய பணத்தை வைத்து புழங்குகிறீர்களோ அந்த இடத்தில் இந்த ரூபாய் நோட்டுடன் சுருட்டிய பட்டையை வைத்து விடுங்க. இதே போல் சொத்து பத்திரங்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய இடத்திலும் இதே மாதிரி ஒரு நோட்டில் பட்டையை சுருட்டி பச்சை நிற நூல் கட்டி போட்டு கட்டி வைங்க. இதை வைத்து விட்டு மன உருகி உங்கள் உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் சொல்லுங்க. கூடவே பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் எப்போதும் சிறிதளவு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போன்ற வாசனை இருந்த பொருட்களை போட்டு வைங்க. இது எல்லாமே சுக்கிரனுடைய அம்சம் கொண்டது. சுக்கிர பகவான் நிரந்தரமாக வந்து உங்கள் பீரோவில் தங்க இப்படிப்பட்ட எளிமையான பரிகாரங்கள் செய்யுங்க, கை கொடுக்கும். நாம் இதில் பயன்படுத்தக்கூடிய ரூபாய் நோட்டு மகாலட்சுமியின் அம்சம், பச்சை நிற நூல் குபேரருடைய அம்சம், வாசனை இருந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே சுக்கிரனுடைய அம்சம். இவை அனைத்துமே ஒன்று சேரும்போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து வைத்து விடுங்க. பீரோவில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்களுடைய வாசம் குறையும் வர அதை மாற்றவே வேண்டாம். அந்த பொருளில் இருக்கக்கூடிய வாசம் நீங்கிய பிறகு புதுசாக பொருட்களை மாற்றி வைத்து கொள்ளலாம். கூடுமான வர பட்டையை சுற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த நோட்டை மட்டும் மாற்றவே வேண்டாம். பட்டை மட்டும் மாற்ற வேண்டும். இந்த எளிமையான ஆன்மீக குறிப்பில் நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் பின்பற்றி பலன் பெறுங்க. நிறைய பேர் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க. அதற்காக தான் இந்த பரிகாரம் வந்து முன்னோர்கள் சொன்னதை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இந்த ஒரு பொருளால் உங்களோட லைஃப்பில் மாற்றம் ஏற்படணுங்கிறது விதி இருந்தால் கண்டிப்பாக மாற்றம் ஏற்பட்டே தீரும். நம்பிக்கையோட நாளை வியாழக்கிழமை பரிகாரம் செய்து பலன் பெறுங்க.
இந்த பரிகார வீடியோவை நீங்கள் பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் பணப்பிரச்சனை சரியாவதற்கு இந்த ஒரு பொருள் என்ன, இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற இந்த வழிமுறையை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது போல் நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக ஒரு ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.